வணக்கம்.
anna university நடந்த ஒரு நடக்கக்கூடாத சம்பவம், அது பெரிய அதிர்ச்சியே ஒரு நாட்டையே உலுக்கியிருக்கு. அதற்கு ஃபார்ம் பண்ண அந்த சிறப்பு புலனாய்வு குழுல மாணவி அவங்கள விசாரிச்சப்ப அந்த சாரை பத்தியும் என்னென்ன நடந்ததை பத்தியும் வந்து வாக்குமூலம் கொடுத்ததா செய்திகள் பார்க்கிறோம். அந்த சிறப்பு புலனாய்வு குழுட்ட மாணவி என்ன சொல்லியிருக்காங்க, யார் அந்த சார்னு இப்ப தெரிய வந்திருக்கா இல்லையா?
இப்ப என்னன்னா, நம்ம ரெண்டு விதமா இதை பிரிக்கலாம். ஒரு தவறு நடந்திருக்கு, அதன் பேரில் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வந்து அதை விசாரிச்சுட்டு இருக்கு. ஆனா நம்ம ஊடகங்கள்ல வர்ற எல்லாத்தையும் நம்ம வந்து உண்மைன்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா நிறைய பொய் செய்திகள் வருவதற்கும் வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா புலனாய்வுத்துறை வந்து அங்க விசாரிக்கும் போது அந்த தகவல்களை வந்து வெளியே விட மாட்டாங்க பொதுவா. ஆனா இதுல என்ன நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ஆஹ் ஏற்கனவே முதல்ல வந்து இந்த தகவல் வெளியில வந்தது. அந்த முதல் தகவல் அறிக்கையிலுமே நமக்கு இவங்க வெளியிட்ட முதல் தகவல் அறிவிக்கையிலும் உண்டு. அதான் அந்த யாரு, அந்த சார் யாரு அப்படின்றத நம்ம கேள்வியா கேட்டுட்டு இருக்கோம். அப்ப அந்த சார் யாருன்னு போது அது போக இந்த இவருடைய பின்புலம், ஆஹ் ஞானசேகரன் என்பவருடைய பின்புலம் அது ஒரு குற்றத்தன்மை உள்ளதாக இருக்கிறது. அது போக அவர் ஒரு பெரிய அரசியல் கட்சியில் வந்து அவர் இருந்திருக்கிறாரு. அது தவிர வந்து அவரு கிட்ட இருந்த சீஸ் பண்ண அந்த மொபைல் அது இதெல்லாமே நம்ம வந்து யோசிக்க வேண்டியது இருக்கு. இது போக போலீஸ் அதிகாரி அவர்கள் கொடுத்த அந்த முதல்ல ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுல வந்து இவரை மட்டும்தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு குற்றவாளி தான் அப்படின்னு முன்னாடியே சொல்லிடுறாரு. ஆனா அதற்கப்புறம் கோர்ட் அதை கண்டிக்குது. ஏன்னா எந்த இதுவுமே நீங்க பண்ணல, இன்னும் இன்வெஸ்டிகேஷனே ஆரம்பிக்காத நிலைமையில எப்படி நீங்க வந்து ஒரு முடிவுக்கு வர்றீங்க? இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்ச அப்புறம் தானே நாங்க ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்க எப்படி ஒரே ஒரு ஆள் தான் சொல்லிட்டு உடனே முடிவு பண்ணீங்க? அது போக நம்மளுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர் வந்து இவருக்கும் இவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாமே ஒரு கான்ட்ரடிக்ஷன்லேயே போயிட்டு இருக்கு. அதனாலதான் நமக்கு பல கேள்விகள் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இருக்கு. இன்றைக்கு வந்து ஆஹ் இது ஆரம்பிச்சிருக்கு, ஆஹ் விசாரணை ஆரம்பித்திருக்கிறது. ஆஹ் அந்த ஒரு சார் இன்வால்வ் ஆகியிருக்கிறதாக அந்த பெண் கூறியதாக பல செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யா என்பதை அந்த விசாரணை முடிவில் தான் தெரிய வேண்டும். விசாரணை வந்து ஆஹ் சரியான த திசையில் போயிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இது வந்து நீதிமன்ற வழிகாட்டுதல்படி அமைக்கப்பட்ட ஒரு குழுன்றதுனால நமக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா இவங்க திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்களின் நடத்தை தான் நமக்கு இதுல பெரிய சந்தேகங்களை கிளப்புது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல அவங்க வந்து இதற்காக மன்னிப்பும் கேட்கல, இதுல ஒரு நடவடிக்கை எடுக்கப்படணும். அவர் அரெஸ்ட் பண்ண உடனே விஷயம் முடிஞ்சிடுச்சு அப்படின்றாங்க. முடிஞ்சிடுச்சு, நாங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம். அதை நீதிமன்றமும் கண்டித்திருக்கிறது. நீங்க வந்து செய்ய வேண்டிய வேலையை தான் செஞ்சிருக்கிறீங்களே தவிர இதுக்காக நாங்க உங்களுக்கு கிரெடிட் கொடுக்கணும்னு அவசியமும் இல்லை, பாராட்டணும்னு அவசியம் இல்லைன்னு நீதிமன்றமும் சொல்லியிருக்கு. உடனே தங்களை தாங்களே பாராட்டிக்கிறாங்க. இத்தோட கேஸை முடிக்கணும்.
இல்ல, கனிமொழி அவர்களே அதெல்லாம் சொல்றாங்க, எந்த கட்சியா இருந்தா என்ன, நாங்க கைது பண்ணிட்டோம், இப்ப விசாரணை வந்து முறையா நடக்குது, இதை வச்சு அரசியல் பாஜகவினர் பண்றாங்கன்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்களும் அதானே சொல்றாங்க.
அவங்க சொல்றது வந்து கனிமொழி அவர்கள் இன்னைக்கு சொல்லுவாங்க, பொள்ளாச்சி விவகாரத்துல ஆரம்பிச்சு மணிப்பூர் வரைக்கும் ஆசிஃபா கொலையில அந்த கொலை வழக்குல இருந்து கற்பழிப்பு எத்தனையோ நம்ம இவங்க எதிர்கட்சிகளாக இருக்கும்போது இவங்க எப்படியெல்லாம் போராடினாங்கன்றது நம்ம பார்க்கதான் செஞ்சோம். அதேதான் இன்றைக்கு எதிர்கட்சிகள் செய்து கொண்டிருக்கிறது. எதிர்கட்சிகள் நெருக்கடி அதிகமாக அதிகமாகத்தான் உண்மைகள் வெளியே வரும், பல உண்மைகள் வெளியில வரும். இவங்க உண்மையிலேயே வந்து இந்த அரசு வந்து உண்மையான குற்றவாளிகளை வெளிக்கொண்டு வர முடியும். அப்படி இல்லாட்டி வாய்ப்பே இல்லை. இந்த பெண்ணாக தனியாக கண்டிப்பாக இந்த அரசை எதிர்த்து போராடுவது சாத்தியமே அல்ல. ஏன்னா ஒரு சாதாரண குடும்பத்துவ பெண் முதல் அடியே வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் வெளியில விட்டது. அதற்கப்புறம் அந்த ஞானசேகரன் என்பவரை வந்து விடுதலை செய்யறாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு திருப்பி வந்து பிரஷர் அதிகமானது தான் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்ல, ஏதோ கையை காலை உடைச்ச மாதிரி ஒரு பொய்யான நாடகத்தையும் நடத்துறாங்க. இன்றைக்கு வரைக்கும் அவர் வந்து காவல்துறை வந்து எடுத்து விசாரிக்கவே இல்லை. அவரை நீதிமன்ற காவல்ல தான் அவர் இருக்கிறார். ஏன் நீங்க எடுத்து விசாரிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுது. இன்றைக்கு புலனாய்வு துறை அமைச்சதுக்கு அப்புறம் இப்பதான் வந்து அந்த விசாரணையே நடக்குது. அப்ப நிறைய கேள்விகள் இப்படி ஒண்ணு நடந்திருக்கும் போது எவ்வளவு அசால்ட்டா இருக்க முடியுமோ அவ்வளவு அசால்ட்டா காவல்துறை இருந்திருக்கு. எதையும் மூடி மறைப்பது மாதிரி அரசு நடவடிக்கைகள் அமைந்ததால் தான் இவ்வளவு கேள்விகள் நமக்கு வருது. அதனாலதான் இவ்வளவு பேர் வந்து கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா சைல இது ஏரோப்ளேன் மோட்ல இருந்ததாக காவல்துறை அதிகாரி சொல்றாரு. ஆனா அந்த பெண் அவங்க வந்து அப்படி ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. அந்த பெண் நேரடியாக காவல்துறைக்கு வந்து புகார் கொடுத்ததாக சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நூறை கூப்பிட்டதா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த பல்கலைக்கழகத்துல இருக்கிற அந்த குழு கிட்ட, இந்த பாலியல் தொல்லை சம்பந்தப்பட்ட விசாரிக்கும் குழு கிட்ட போய் சொன்னதா சொல்றாங்க. இப்படி முன்னுக்கு பின் முரணாக பல தகவல்கள் வருது. அது போக எங்க கட்சியே இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஞானசேகரன்ன்றது இவரே கிடையாது, இன்னொருத்தர் அப்படின்னு இன்னொரு படத்தை கொண்டு வந்து காமிச்சாங்க. இப்படி எல்லா இடத்தையும் இவங்க குழப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில ஞானசேகரன் உண்மைதான், அவர் வீட்டில் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் உட்கார்ந்திருந்தாரு, சாப்பிட்டாரு, பல நிகழ்ச்சிகள்ல வந்து இந்த ஞானசேகரன் வந்து கலந்து கொண்டார், எல்லாமே உறுதியாகுது. நீங்க வந்து இப்ப இத சாதிக் பாட்சா கேஸ்ல நம்ம எடுக்க வேண்டியது இருக்கு. ஆஹ் இவரு நம்ம இந்த போதை மருந்து இதுல வந்து மாட்டினார் இல்லையா, அவரோட ஜாஃபர் சாதிக், அந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல் ஒரு வழக்குன்னு தெரிஞ்ச உடனே அவரை கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க, நாங்க நீக்கிறோம் அப்படின்ட்டாங்க.
ஜாஃபர் சாதிக்.
அது மாதிரி கூட இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணல. அதுதான் நமக்கு சந்தேகத்தை கிளப்புது. இங்க ஏன் நீங்க அந்த மாதிரி செய்யல?
ஓ, இன்னி வரையும் அவர் திமுக தான் இருக்காரு அப்ப இந்த தேதி வரையும்.
ஆமா இருக்கிறார். நீ உங்க கட்சியில இருக்கிறாருன்னா ஒத்துக்கிட்டு, ஏன்னா எல்லாரையும் நீங்க கவனிக்க முடியாது. குற்றவாளிகள் வந்து எந்த கட்சியில வேணாலும் இருக்கலாம், எந்த கட்சியிலும் சேர்ந்து குற்றங்கள் செய்யலாம். நீங்க எங்க கட்சியில தான் இருக்கிறாருன்னு ஒரு நீங்க ஒத்துக்கிட்டு அடுத்த செகண்ட் கட்சியை விட்டு தூக்கி இருந்தீங்கன்னா நாங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னா நாம இதை ஒத்துக்கிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா இங்க என்னன்னா அது அடுத்தடுத்து இவங்க எதை நிரூபிக்க விரும்புறாங்கன்னா, அவர் இந்த எங்க கட்சியே கிடையாது, இந்த ஞானசேகரன் இந்த ஆளே கிடையாது, இப்படி எல்லாம் மடை மாத்திர வேலை நிறைய நடக்குது. இது ஏன் அப்படிங்கிற கேள்வி. அதுவும் அந்த ஞானசேகரன் சொல்லி வேற ஒரு ஆளை கொண்டு வந்து இவங்க காமிச்சாங்க பாருங்க, அதெல்லாம் வந்து ஹைட் ஆஃப் ஹிப்போக்ரஸி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப மோசமான ஒரு நடவடிக்கையாக, ரொம்ப கேவலமான ஒரு நடவடிக்கையாக தான் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதற்கப்புறம் அவரை பற்றிய எல்லா உண்மையும் ஊடகங்கள்ல வருது. இது ஒன்று. இரண்டாவது, எதுக்கு
அதான் அவரை பற்றி பின்னணி என்ன இருக்கு? ஏன்னா சிறப்பு புலனாய்வு அவர் வீட்டுல போய் வந்து விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அவர் பின்னணி எப்படிப்பட்ட பின்னணியா இருக்கு?
மோசமான பின்னணியாக இருக்கு? பல குற்ற வழக்குகள், ஆள்கடத்தல், கொள்ளை, திருட்டு, பாலியல் குற்றம் எல்லாமே அவர் மேல இருக்கு. இது தவிர வந்து சட்டத்துக்கு புறம்பாக நிறைய காரியங்கள் செய்திருக்கிறார் அவர். அவருக்கு மூன்று மனைவி, அதுவே சட்டத்துக்கு புறம்பானதுதான். அதுக்கப்புறம் வந்து அந்த யூனிவர்சிட்டியில அவரோட மூன்றாவது மனைவிக்கு கான்ட்ராக்சுவல் எம்ப்ளாயா இருந்திருக்காங்க. எப்படி கிடைச்சது? அதை வைத்து தான் இவர் உள்ள போயிட்டு இருக்காரு. இப்படி நிறைய கேள்விகள் வருது. குற்றப்பின்னணி உள்ள ஒருத்தராக உறுதியாக தெரிகிறது, உறுதியா தெரியுது. அப்படிப்பட்ட குற்றப்பின்னணி உள்ளவர் வந்து இன்றைக்கு இல்ல, பல வருடங்களாக முன்னாடியே ஒரு பத்து வருஷமா அவர் குற்றப்பின்னணி உள்ளவரா. அப்புறம் அவரை எப்படி நீங்க கட்சியில சேர்த்தீங்க? அவரை எப்படி இவ்வளோ நெருக்கமாக நீங்க கொண்டு வந்து விட்டீங்க? அவருக்கு ஏன் எந்த கேஸ்லயுமே தண்டனை கிடைக்கல? பத்து வருடமா அவர் எப்படி வந்து பெயில்ல வெளியில தெரிகிறாரு? இதெல்லாம் நமக்கு கேள்வியா தானே இருக்கு. இன்னும் சொல்லப்போனா அந்த ஆள் கடத்தல் கேஸ்ல வந்து இவர் மேல உறுதியாக குற்றம் சாட்டப்பட்டது. இவர் கொண்டு வந்து இவர் மிரட்டி காசு வாங்கினப்ப கையும் களவுமா புடிச்சிட்டாங்க இவரை. இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இதை எது எதற்காக இதை மறைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. இது முதல் இது. இரண்டாவது, ஏன் நீங்கள் வந்து பதட்டப்படுகிறீர்கள்? இன்னைக்கு வரைக்கும் வந்து முதலமைச்சரோ இல்ல துணை முதலமைச்சரோ இதற்காக ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. இல்ல பாதிக்கப்பட்ட பெண்ணை பெண் குடும்பத்தை வந்து போய் பார்த்தோ இல்ல ஏதோ ஒன்று நடந்திருக்கணும், இல்ல ஒரு சரி அந்த பெண் வெளியில தெரிய வேண்டாம்ன்றதுக்காக அவங்க ரகசியமா கூட செய்திருக்கலாம். ஆனா நீங்க ஒரு அறிக்கை கூட ஏன் கொடுக்க முடியல உங்களால? இதை வந்து கண்டித்தோ இல்ல இதை பற்றி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தோ எந்த விதமான மூத்த அமைச்சர்களும் சேர்த்தே சொல்றேன், யாருமே இதை பற்றி வாய கூட திறக்கல. மூன்றாவது, எல்லா எதிர்கட்சிகளின் போராட்டத்தையும் அடக்குறீங்க, எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி தூக்க தூக்கி வைக்கிறீங்க. ஒண்ணுமில்ல, விஜயோட கட்சி போய் ஒரு பிட் நோட்டீஸ் கொடுத்தாங்க, அதுக்கு தூக்கி உள்ள வைக்கிறீங்க நீங்க. இது என்ன மாதிரியான அரசு இது? அப்ப வந்து எதிர்கட்சிகள் இவர்கள் எது செய்தாலும் வாயை திறக்க கூடாதுன்றது தானே. அப்ப பாசிச அரசு யாரு? நீங்க தான் உண்மையிலே பாசிச அரசு. இது என்னன்னா ஒரு எமர்ஜென்சி காலம் மாதிரி நடக்குது. வெளியில நீங்க எது வந்து ஒரு விஷயம் பேசினாலே போதும், உடனே தூக்கி உள்ள வைக்கிறீங்க, அரெஸ்ட் பண்றீங்க, எந்த போராட்டமும் நடக்காமல் பார்த்துக் கொள்கிறீர்கள். ஒரு காவல்துறைக்கு இதுதான் வேலையா? அவங்களுக்கு வே- வேலையே இல்லையா? இது ஒரு மோசமான முன்னுதாரணமாக பார்க்கிறேன். ஏன்னா பொள்ளாச்சி கேஸ்ல வந்து இவங்க போராட்டம் நடத்துறப்ப அதிமுக இப்படி நடந்துக்கலையே, நீங்க போராட்டம் நடத்த அனுமதி கொடுத்தாங்களே. ஏன் ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இவங்க சொல்றாங்கல்ல பாஜக தான் பாசிச அரசுன்னு, விவசாயிகள் எத்தனை மாசமாக வந்து போராட்டம் நடத்துறாங்க, அதை அனுமதி கொடுத்துதான் இருந்தாங்க, அதை அடக்கல, எதுவுமே பண்ணல. இந்த மாதிரி இங்க வந்து என்னன்னா போராட்டம் என்று சொன்னாலே இவங்க வந்து குதிக்கிறாங்க. அது ஒரு என்ன சொல்ற, ஒரு எமர்ஜென்சி காலம் மாதிரி வந்து இவங்க நடந்துக்கிறது வந்து எதை காப்பாற்ற, எதை மறைக்க?
அவங்க கூட்டணி கட்சியே சொல்றாங்களே, நீங்க இப்ப சொன்ன அந்த வார்த்தை எமர்ஜென்சி காலமா இருக்குங்கிறத அவங்க கூட்டணி கட்சி கம்யூனிஸ்டே சொல்லுது, இது என்ன அவசர நிலையான இது நடந்துகிட்டு இருக்கா, எந்த ஒரு போராட்டத்துக்கும் வந்து
கூட்டணி கட்சிக்காரர்களே கூட்டணி கட்சிக்காரர்களே வாயை திறக்க முடியாது. வாயை திறந்தா உள்ள வச்சிருவாங்கன்னு அவங்களே பயப்படுறாங்க. இதுதான் உண்மையான நிலைமை. எல்லா சமூக நீதியும் பேசும் நடிகர்கள் எல்லாம் பாருங்க, எல்லாரும் வாயை மூடிட்டு இருக்கிறாங்க. எத்தனை விஷயத்துக்கு வந்து கொதிச்சு எழுதவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து வாயை கூட திறக்கல. இப்படி ஒரு மோசமான விஷயம் நடந்ததுன்னு வந்து அதை பற்றி பேச
என்ன காரணம்? இதை ஒரு கண்டிக்கிறதுக்கு நமக்கு தெரிஞ்சு பார்த்தோம்னா ஜி வி பிரகாஷோ அப்புறம் நட்ராஜ் அப்படிங்கிற இரண்டு பேரை தவிர யாருமே இதை கண்டிக்கல. ஒரு கண்டனம், அரசாங்கத்தை குறை சொல்ல வேண்டாம், இது ஒழுங்காமையான நடவடிக்கைகள் சரியான முறையில எடுக்கணும்னு சொல்லிட்டு யாருமே, சமூக ஆர்வலராகட்டும் நடிகர்களா இருக்கட்டும், யாருமே இதுக்கு வாய் திறக்காத காரணம் என்ன?
பயம், வேற என்ன? இப்ப நம்ம வந்து பார்த்தோம், பாஜக நடத்துற போராட்டங்கள்ல மகளிர் அணியை சேர்ந்தவங்க போனா எப்படி இவங்க நடத்துனாங்கன்னு பார்த்தோமே. வீட்டுக்கு வீடு போயிட்டு நீங்க போராட்டத்துல கலந்துக்கிறாதீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பிஎம்கே பாமக நடத்துற போராட்டத்துல எவ்வளவு மோசமாக இவங்க நடந்து கூட, இன்னும் சொல்ல போனா போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இதுல வேதனையான விஷயமே, இதை வந்து எப்படி வந்து நீதிமன்றம் ஏத்துக்குதுன்னு தான் எனக்கு புரியல. ஒரு ஜனநாயக நாட்டில் போராடுவது என்பது இயல்பான ஒரு விஷயம். ஒரு எதிர்கட்சியாக இருப்பவர்கள் கண்டிப்பாக மக்கள் நலனுக்காகவும் மக்களுக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும், போராட வேண்டும். இவங்க யாரும் வாயை திறக்காம அந்த பொண்ணே வந்து போராடலாமா? அவங்க இவங்க வந்து அதை செய்வாங்களா? ஏற்கனவே வந்து ஒரு கேஸ்ல சிபிஐ கேஸுக்கு உத்தரவிட்டு இருக்காங்க. யாரு? ஒரு பத்து வயசு பெண் குழந்தை கேஸ்ல பாலியல் வழக்குல கோர்ட் வந்து சிபிஐ, ஆமா சிபிஐக்கு இவங்க என்ன பண்றாங்க, அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க, அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த இதே அரசு வந்து பண்ணியிருக்கு.
அண்ணா நகர்ல நடந்த சம்பவம்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த பெண் எப்படி தனியாக இந்த அரசிடம் வந்து நீதியை வந்து எதிர்பார்க்க முடியும்? இந்த இந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்ற ஒரு விஷயம் போதுமா? ஒரு ஒரு ஏற்கனவே வந்து பல குற்றங்கள் செய்து அவன் பெயில்ல தானே வெளியில சுத்திட்டு இருக்கிறான். இன்னும் இந்த கேஸ்லயும் பெயில் வாங்கிட்டு வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? அப்படி பெயில்ல வெளியில வந்தா அந்த பெண்ணின் நிலைமையும் அந்த குடும்பத்தின் நிலைமையும் என்ன? இதற்கான கேள்விக்கு ஏதாவது பதில் உண்டா? இன்றைக்கு வந்து என்ன என்ன கேட்டீங்கன்னா, எதிர்கட்சிகள் இதை எடுத்து இன்றைக்கு போராட்டம் பண்ணுகிறது என்றால் அப்படியாவது இந்த வழக்குல வந்து ஒரு தீர்ப்பு கிடைக்கட்டும், ஒரு அந்த பெண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கட்டும். அதை விட்டுட்டு அந்த போராட்டங்களை எல்லாம் இவர்கள் தடுக்க பார்ப்பதும் ஒடுக்க பார்ப்பதும் இவர்கள் எதை மறைக்கிறார்கள் என்று ஒரு கேள்வி வருகிறது.
இல்ல, அதுல இன்னொரு ஒரு கேள்வி, ஆஹ் ஒரு இது முதலமைச்சர் பங்கேற்ற நிகழ்ச்சியில ஒரு பெண்மணி வந்து கருப்பு ஷால் அணிஞ்சிட்டு வராங்க.
அப்புறம்
ஆனா அது அணியக்கூடாது, நீங்க வெளியில வச்சுட்டு வாங்கங்கிற இந்த அளவுக்கு உச்சக்கட்டத்துக்கு போறாங்களே, அப்படி என்ன? ஏன்னா இவங்க தான் கருத்துரிமை பேசுறவங்க, பட் இவங்க இப்படி நடந்துக்கிறது ஒரு வியப்பா இருக்கே.
அதாவது பயமா இல்ல என்னன்றது எனக்கு தெரியல. கருப்பு ஷாலு கூட வந்து பெண்கள் ஒரு கூட்டத்துக்கு போட்டு வரக்கூடாது. முதல்ல இவங்க எதுக்கு கூட்டம் நடத்தணும்? அப்ப இவங்களுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பே தெரிவிக்க கூடாது, மக்களும் தெரிவிக்க கூடாது. அப்படி எதிர்ப்பு தெரிவிச்சா அந்த பாட்டிய ஒருத்தவங்க செருப்பால் அடிச்சவங்களை தேடுறாங்க, அப்புறம் அதை வீடியோ பிடிச்சவங்களை தேடுறாங்க. கருப்பு ஷால் போட்டுட்டு வரக்கூடாது, தெருவுல இறங்கி போராடக்கூடாது, பிட் நோட்டீஸ் கொடுக்க கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. இவங்க செய்யறதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போட்டுட்டு உட்கார்ந்துருக்கணும். என்ன மாதிரியான அரசு இது? இதை வந்து இன்றைக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு வெளியில வந்து இதை கேட்டிருக்கு, ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? கூட இருக்கிற காங்கிரஸும் விசிகாவும் இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்கல, மத்த கட்சி எதுவுமே வாயை திறக்கல இதை பற்றி. அப்ப இந்த அரசின் பாசிச போக்கு ரொம்ப நல்லா தெரியுது. யாருமே வாயை திறக்கக்கூடாது, யாரும் எதிர்ப்பு தெரியும். ஏன் அந்த கூட்டத்துல மாணவிகள் கருப்பு இது காமிச்சா உங்களுக்கு என்ன குறைஞ்சிட போறீங்க? நீங்க காமிக்கலையா? இதே வந்து மோடி வந்தப்ப நீங்க கருப்பு கொடி காட்டலையா? கருப்பு பலூன் விடலையா? இதே வந்து கவர்னருக்கு எதிராக நீங்க செய்யலையா? போராட்டம் நடத்தலையா? கவர்னருக்கு எதிராக நீங்க கருப்பு கொடி, கருப்பு சட்டை, கருப்பு சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு நீங்க வரலையா? சட்டமன்றத்துக்குள்ளேயே பண்ணாங்களே இந்த வேலையெல்லாம். அப்போ உங்க எதிர்ப்பை காட்டுவதற்கு நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்க, மத்தவங்க யாரும் எதுவும் செய்யக்கூடாது. இது ஒரு அராஜக போக்கு தானே அது. இதை வந்து பார்க்கும் போதே நமக்கே கஷ்டமா இருக்குது. எப்படி இந்த அரசு இப்படி நடந்து கொள்கிறது? மக்களின் குரல் வலையை நெருக்கும் ஒரு செயலாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். எதிர்ப்பு குரல் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது ஸ்டாலின் என்பவர் நம் முதல் முதலமைச்சர் அந்த பேருக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிறாரோன்னு தோணுது எனக்கு. அந்த மாதிரியான ஒரு போக்குல நடந்துக்கிறாரோன்றதுதான் எனக்கும் தோணுது. இது ஏன் இப்படி நடந்துக்கணும்? உங்களுக்கு மறைக்க எதுவும் இல்லை என்றால் மக்களின் போராட்டத்துக்கு அனுமதியுங்கள், எல்லாரும் சொல்லட்டும். கடைசியில வந்து கோர்ட்டு தான் இதில் தீர்ப்பை சொல்ல போகிறது. உங்களால முடிஞ்ச எல்லா எவிடன்ஸையும் கொண்டு போய் கொடுங்க. அந்த பெண்ணுக்கு நியாயம் வாங்கி தருவதற்கு போராடுங்கள். அரசு செய்யணும் இந்த வேலையை. நாங்கள் செய்யறோம், நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும்னு நீங்க சொன்னீங்கன்னா நாம இதை பற்றி பெருசாக எண்ண வேண்டியதில்லை. ஆனா அப்படி எந்த வார்த்தையும் இல்லாமல் அந்த ஞானசேகரனை காப்பாற்றுவது போல் தான் தெரிகிறது. ஏன் இந்த குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன்னா, சமீபத்தில் ஊடகங்கள்ல ஒரு கலந்துரையாடல்ல விவாதத்துல வந்து வன்னியரசு அவர்கள் ஒரு குற்ற ஒரு குற்றத்தை சுமத்தி இருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? கவர்னர் மேல அலிகேஷன் சொல்ற. ஏன் கவர்னர் இதுல சம்பந்தப்பட்டிருக்க கூடாதா? அவர் தானே இந்த யூனிவர்சிட்டிஸ்க்கு எல்லாருமே வந்து வைஸ் சான்சலரா இருக்கிறாரு, சான்சலரா இருக்கிறாரு, ஏன் அவர் பண்ணக்கூடாதான்னு ஒரு மோசமான கேள்வியை முன்னா முன்னாடி வச்சிருக்கிறார். நம்ம அப்ப சொல்லலாமா, அந்த இதுல இந்த அரசுல வந்து முதலமைச்சர், முதல துணை முதலமைச்சர் இவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க காரணமா இருக்க முடியாதான்னு நம்ம கேட்க முடியாது. anna university தமிழ்நாட்டுல தானே இருக்கு, இது என்ன யூபிலையும் குஜராத்லயுமா இருக்கு? அப்படி கேட்க முடியுமா? இது ஒரு பொறுப்பற்ற தன்மையை காமிக்கிறது. உடனே தூக்கி ராஜ்பவன் மேல போடுறாங்க. ஏன்னா அவர் தான் அங்க இருந்தாரு, அவர் தான் ஏற்கனவே நீங்க தான் வந்து முதலமைச்சருக்கு அது வேணும், பதவி வேணும் தானே நீங்க போராடிட்டு இருக்கிறீங்க. அந்த செனட்ல உங்க ஆளுங்களும் இல்லையா? அந்த யூனிவர்சிட்டி செனட்ல இருக்காங்க இல்லையா? இன்னொன்னு இதற்கு என்ன காரணமா சொல்றாங்க, நிர்மலா தேவி வழக்கை கொண்டு வராங்க. பன்வாரிலால் புரோஹித் மேல இருந்த நிர்மலா தேவி அந்த வழக்கு என்னன்னே தெரியாம பேசிட்டு இருக்கிறாங்க இவங்க. நிர்மலா தேவி வழக்குல வந்து அவர் குற்றவாளி என்று பத்து வருடம் தண்டனை கிடைச்ச ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்தது அந்த கேஸ். அவர் போற போக்குல அந்த அந்த ஆடியோல பேசும்போது கவர்னர் வந்தப்ப நீங்க எல்லாம் வந்து அவருக்கு வரவேற்பு கொடுத்தீங்க, அந்த மாதிரியான ஸ்டேட்டஸ்ல உள்ள ஒருத்தர் அப்படின்னு அந்த ஆடியோல சொல்லியிருந்தாங்க. இவரை கவர்னருக்கு தான் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. அந்த ஆடியோவை திருப்பி கூட அவங்க போட்டு கேட்டு பார்க்கட்டும் கடைசியில். ஆனா அந்த குற்றச்சாட்டை வந்து மறுத்த அதுக்கப்புறம் ஒரு ஒன் மேன் கமிஷன் வச்சாங்க. ஆஹ் அந்த ஒன் மேன் ஐஏஎஸ் ஆபீசர் ஒருத்தரை வச்சு அந்த கமிஷன் வந்து விசாரணை செய்து அப்படி கவர்னருக்கும் இதற்கும் எந்த சம்மந்தம் இல்லை என்று தீர்ப்பும் வந்துச்சு. இன்னைக்கு அதை கொண்டு வந்து வச்சுட்டு என்னமோ ராஜ்பவன்ல வந்து நிர்மலா தேவி இது பண்ணாங்க. அந்த வழக்கை இந்த அதை திசை திருப்பினதே நக்கீரன் என்னும் ஒரு பத்திரிகை தான். அவர் எப்பயுமே டிஎம்கே ஆளுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஏடிஎம்கே பேர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த கேஸ் தான். ஆனா அவர் டிஎம்கே ஆளு வேண்டும் என்றே பன்வாரிலால் புரோஹித்தை வந்து கொண்டு வந்தார். அந்த ஒரு பத்திரிகையாளர் பெண் அவர் கூட கணத்தை தட்டினாரு, கேஸ் எல்லாம் கொடுத்தாங்க. எப்படியாவது அவரை வந்து இந்த மாதிரி, அதாவது திமுக என்னும் ஒரு கட்சிக்கு என்னன்னா இந்த மாதிரியாக பாலியல் அஹ் குற்றச்சாட்டுக்கு எப்படியாவது ஆளாக்கி அவங்கள கொண்டு வந்துருவாங்க. இது இன்றைக்கு நேற்று நடப்பதல்ல. பல ஈவே ராமசாமி அவர்களில் ஆரம்பித்து அண்ணாதுரையில இருந்து எல்லாரு மேலேயும் அவங்க இந்த குற்றச்சாட்டை வச்சாங்க. யாரு மேலேயும் வைக்காமலாம் இல்ல. அதே தான் இன்னைக்கு மாண்புமிகு கவர்னர் மேலே வைக்கிறாங்க. இன்னொரு கேஸ சொல்றாங்க, மேகாலயால நடந்த சண்முகநாதன் அவர்கள் கேஸை பத்தி சொல்லிட்டு அவர் ஒரு பெண்ணிடம் பாலியல் அத்துமீறல், அந்த கேஸ்ல என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது. அது வேண்டுமென்றே அவர் மேல் ஜோடிக்கப்பட்ட வழக்காகத்தான் நடந்தது. அங்க இருக்கிற கவர்னர் ஆபீஸ்ல இருந்த எல்லாரும் ஒரு லெட்டர் எழுதுறாங்க மோடிக்கு. என்ன எழுதுறாங்கன்னா, மோடி அவர்களுக்கு எழுதுறாங்க. என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, இவர் வந்து எங்களிடம் வந்து பணிவாக நடப்பதில்லை, ரொம்ப கோவப்படுகிறார், அது இதுன்னு நிறைய அலிகேஷன்ஸ். மேகாலயாவில ஏற்கனவே பல பிரச்சனைகள் உண்டு, மிஷினரி பிரச்சனைகள் நிறைய இருக்கு. குற்றம் சாட்ட பெண்ணும் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர்கள் தான். அதுல வந்து வேண்டுமென்றே ஒரு அலிகேஷனை வந்து கொண்டு வருவதற்காகவே கொண்டு வந்து கடைசியில் அவர் மேல அலிகேஷன் கொண்டு வந்தாங்க. அதற்கப்புறம் அவர் அந்த ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார். இதுதான் அங்க நடந்தது. இதையெல்லாம் காரணமா சொல்லி எப்படி வந்து இன்றைக்கு இருக்கும் கவர்னர், தமிழக கவர்னர் ஆளுநர் மேல் வந்து இவங்க குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். ஆனா கன்வீனியன்டா ஒரு விஷயத்த இவங்க சொல்லல, அதை நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மேகாலயாவில மீ டூ மூமெண்ட் நடந்துட்டு இருந்தது. நம்ம தமிழ் இந்தியா ஃபுல்லா மீ டூல நிறைய பேர் மேல அலிகேஷன் சொன்னப்ப கத்தோலிக்க பாதிரியார்கள் இரண்டு பேர் மேல் ஒரு பெண் பாலியல் குற்றச்சாட்டை வைத்தார். அவள் ஐந்து வயதாக இருக்கும்போது இந்த இரண்டு பேரும் தன்னிடம் அத்துமீறியதாகவும் மோசமாக நடந்ததாகவும் பல முறை நடந்ததாகவும் தன்னை மட்டுமல்ல பல பெண்களிடம் நடந்ததாக ஒரு குற்றச்சாட்டை வைத்து அது ஒரு நிரூபணமும் ஆச்சு. மேகாலயாவில நடந்த விஷயம் தான் நான் திருப்பி சொல்றேன். நீங்க கவர்னரா சொல்றீங்களே, இதையும் சொல்லுங்க, கத்தோலிய சர்ச்சில் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இன்றைக்கு ஆதாரங்கள் வந்து உங்களுக்கு கூகுள்ல போய் தேடி பாத்தீங்கன்னா கிடைக்கும். அப்ப உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் எது வருதோ அதை எடுத்துக்கிறீங்க. உங்களுக்கு பாதகமான விஷயம் வந்தா அப்படியே வந்து அதை மடைமாற்றும் வேலையை வந்து திமுக காரர்கள் செய்கிறார்கள். அது நல்லதும் கிடையாது. நீங்க தவறை ஒத்துக்கொண்டு இது நடந்திருக்கு.
கூட்டணி கட்சிகள் விசிகா இந்த அளவுக்கு மடைமாற்றணும் அப்படிங்கிற அவசியம் என்ன? ஏன் அந்த அளவுக்கு அவங்களுக்கு பயம்?
அவங்களுக்கு என்ன பயம்? கூட்டணி பயம்தான். அவங்கள சார்ந்து இவங்க இருக்கிறாங்க இல்லையா? அடுத்த எலெக்ஷன்ல சீட்டு வேணும், எட்டு பத்து வேணும். ஏற்கனவே வந்து அவங்களுக்கு படி அளக்கிற வரையும் வெளியே அனுப்பிச்சாச்சு. இன்று முழுக்க முழுக்க நீங்க அவங்கள நம்பித்தான் இருக்கணும். ஏன் விசிகாவால ஒரு கொடி கூட ஏத்த முடியாம பண்ணிட்டு இருக்காங்க இதே திமுக அரசு. பல இடங்கள்ல வந்து அது இவரு திருமாவளவன் அவர்களே வருத்தப்பட்டார், எங்க கொடியை கூட கட்ட விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதுதான் உங்க நிலைமையும். அது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, அது கூட்டணி அல்லாத கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லோரிடமும் ஒரு திமிருத்தனத்தோடவும் ஒரு அராஜக நோக்கோடும் தான் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இதில் மாற்று கருத்தே இல்லை. இவ கூட்டணி கட்சிகள் இதை மறுத்தாலும் கூட அவங்க மனசளவுல அவங்களுக்கு அது நல்லாவே தெரியும், ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களே வருத்தப்படும் அளவுக்கு தான் இருக்கிறது. ஏன் சட்டசபை எத்தனை நாள் நடந்துச்சு? நீங்க சொல்லியா, வேல்முருகன் அவர்கள் சொல்லியா எங்களை வந்து எத்தனை நாள் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு? அப்படி நீ நீங்க சொல்ற எதையும் அவங்க கேட்க மாட்டாங்க. உங்க உங்க தொகுதியில எவ்வளவு வேலைகள் செய்திருக்கார்கள், எவ்வளவு வேலை நடந்திருக்கு, இந்த அரசு எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. யாராவது ஒருத்தவங்க வெளியில வந்து திமுகவால் நாங்கள் இது திமுக மூன்று நான்கு ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் ஆகிறது, இப்ப எங்களுக்கு எங்க தொகுதிக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க, எங்க பிரச்சனையை இதெல்லாம் தீர்த்து வச்சாங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பேர் எங்க தொகுதியில, நாங்க போய் கேட்டாலே எல்லாமே மக்கள் வந்து எங்க பக்கம் தான் இருப்பாங்க. சொல்ல சொல்லுங்க பாக்கலாம், ஒருத்தர் சொல்ல முடியாது இன்றைக்கு. அந்த அளவிற்கு கூட்டணியை மட்டுமல்ல, கூட்டணி அதாவது எதிர்கட்சிகளை மட்டுமல்ல, கூட்டணி கட்சிகளையும் அடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசு. யாருமே வாய் திறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அரசு இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பெண்ணோட பிரச்சனையில இது பெருசாயிட்டு இருக்கு. அதற்கு இன்னொரு விஷயம் சொல்றாங்க, ஆஹ் கோர்ட் வந்து இப்படி சொல்லுது, போராட்டம் எல்லாம் பண்ணி அரசியலாக்காதீங்க அப்படின்னு. கோர்ட்டு சொல்வதற்கு அதிகாரமே இல்லை. ஏன்னா நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல அரசியல் சாசனத்தில் போராட்டம் செய்வதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஜனநாயகம் என்பதே போராட்டத்தின் அடிப்படையில் வந்ததுதான். நீங்க உண்ணாவிரத போராட்டம் நடத்தலையா? நீங்க கருப்பு துணியை கட்டிட்டு போராட்டம் நடத்தலையா? தீ குளிச்சு கூட நீங்க போராட்டம் நடத்திருக்கிறீங்க. இங்க பத்து பேர் செத்து போயிருக்கிறாங்க தீ குளிச்சு போராட்டம் பண்ணி மாணவர் போராட்டத்துல. இதெல்லாம் நாங்க எல்லாரையும் பார்த்துதான் அந்த அளவுக்கு மோசமான போராட்டங்களை எல்லாம் நடத்தியவர்கள் நீங்க. அதெல்லாம் நடத்திட்டு இன்றைக்கு அமைதியான முறையில் அறவழியில் போராட்டம் நடத்தும் எதிர்கட்சிகளை எல்லாம் நீங்க அடக்கி ஒடுக்குறது எந்த வகையில நியாயம்? இதனால வந்து உங்களுக்கு இருக்கும் நல்பெயர் நற்பெயர் தான் நீங்க வீணாகுமே தவிர அவங்களுக்கு ஒண்ணும் இழப்பு இல்லை. இன்னும் சொல்லப்போனா நீங்க அடக்க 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 இந்த போராட்டங்கள் விஸ்வரூபம் எடுக்கும். அதை அவங்க உணர்ந்தார்களா என்றால் என்று கூட எனக்கு தெரியவில்லை.
காணொலி இறுதியான கேள்வியா, இந்த விசாரணை போக்கை பற்றி உங்களோட பார்வை சரியான திசையில போகுதா? உண்மையான தகவல்கள் பின்னாடி இந்த யார் இந்த சார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு சார் வெளியில வர வாய்ப்பே இல்லைன்னு தான் தோணுது. ஏன்னா இந்நேரம் இந்நேரம் என்னதான் நம்ம அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணாலும் ஒரு பெண்ணுடைய பார்வையில் நான் சொல்றேன், அந்த பெண்ணிற்கு என்ன அழுத்தம் இருக்கிறதுன்னு எனக்கு தெரியாது. இந்த வழக்கு வந்ததுல இருந்து, வழக்கு கொடுத்ததே பெரிய விஷயம். ஏன்னா இந்த மாதிரி யாருமே வந்து கேஸ் கொடுக்கறது கிடையாது. அந்த பெண் வழக்கு கொடுத்திருக்கிறார், புகார் கொடுத்து வழக்காகி இருக்கிறது. இனிமேல் தான் அந்த வழக்கின் போக்கு நமக்கு தெரியும். விசாரணை என்பது வந்து அவ்வளவு லேசப்பட்ட விஷயம் இல்லை. அதை தாக்கு பிடிக்கிற மனப்பாங்கு பக்குவம் வந்து அந்த பெண்ணுக்கு இருக்கணும், மன தைரியம் இருக்கணும். ஏன்னா அந்த எஃப்ஐஆர்ல மென்ஷன் பண்ண சில விஷயங்களை பற்றி அண்ணாமலை அவர்கள் கொதித்தெழுந்தார் இல்லையா, அவருக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே, குறிப்பாக என்னை போன்ற பெண்களுக்கெல்லாம் ரத்தமே கொதிச்சு போச்சு. எப்படின்னா, இப்ப என் வீட்டு பெண்ணாக இருந்தால் இதை நான் எப்படி பாக்குறது? இப்படி நானும் ஒரு காவல்துறை பின்னணியிலிருந்து வந்த பெண் தான், இப்படி எஃப்ஐஆர் யாராவது எழுதுவாங்களா அப்படிங்கிற ஒரு, அது போக நான் ஒரு வழக்கறிஞரும் கூட, இதெல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கே வந்து ரத்தம் கொதிச்சு போச்சு. எப்படி இப்படி ஒரு எஃப்ஐஆர் நீங்க போட்டீங்க அப்படிங்கிற வந்து கேள்வி எனக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் வந்தது. அந்த அந்த மனக்குமுறலை தான் அண்ணாமலை அவர்கள் வெளிப்படுத்தினார். அவர் சாட்டையால் அடிச்சுக்கிட்டதை இவங்க எவ்வளவு வேணாலும் கேலி பண்ணட்டும், ஆனா எனக்கெல்லாம் வந்து உண்மையிலே கஷ்டமா இருந்தது. அவர் சாட்டையால் அடித்துக் கொள்ளும்போது அவரை பார்த்து கஷ்டப்படல. எனக்கு என்ன கஷ்டம்னா, இப்படியெல்லாம் போராடித்தான் இவர்களிடம் ஒரு நியாயத்தை நாம் பெற வேண்டும், பெற முடியும், பெற வேண்டுமா அப்படிங்கிற ஒரு வேதனை தான் வந்து வந்துட்டு இருந்தது. ஒண்ணு, இந்த கேஸ் நடந்த அடுத்த செகண்ட் முதலமைச்சரோ இவங்களோ வந்து இந்த வேதனையான விஷயம், நாங்கள் வருத்தப்படுகிறோம், உண்மையான குற்றவாளியை கண்டுபிடித்து கண்டிப்பாக அந்த தண்டனை வாங்கி கொடுப்போம் ஒரு வார்த்தை இவங்க சொல்லியிருந்தாங்கன்னா இவ்வளவு நம்ம பேச வேண்டிய அவசியமே இருந்திருக்கிறார். ஆனா அதை விடுத்து இவர்கள் எல்லார் வாயையும் மூட பார்ப்பதுதான் நமக்கு வேதனையாக இருக்கிறது. அதனால இந்த வழக்கின் போக்கை பொறுத்த வரைக்கும் யார் அந்த சார் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். வேங்கை வயலுக்காக நம்ம எவ்வளவு போராட்டங்களை பார்த்தோம், இன்றைக்கு வரைக்கும் அதற்கு பதிலே கிடைக்கவில்லை. நிறைய போராட்டங்கள் நான் சொல்ல முடியும். திமுக ஆட்சியில் நடந்த நிறைய போராட்டங்களில் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அண்ணாநகர் ரமேஷ், சாதிக் பாட்சா அப்படின்னு நிறைய நான் சொல்லிட்டே போலாம். எந்த வழக்கிலையுமே நமக்கு வந்து இறுதி முடிவு கிடைத்ததே இல்லை. உண்மையான குற்றவாளி யார் என்று தெரிந்ததும் இல்லை. அதே நிலைமைதான் இந்த வழக்குக்கும். இப்ப இருக்கிற ஞானசேகரன் ஒன்று பலிகடா ஆக்கப்படுவார், இல்லாட்டி அவரும் கொஞ்ச நாள் கழிச்சு வெளியில வந்துருவார். எனக்கு என்ன வருத்தமாவும் பயமாவும் இருக்குன்னா, ஆஹ் ராஜீவ்காந்தியை கொன்ற குற்றவாளிகள் வெளியே வந்தப்ப கட்டி பிடிச்சி அணைச்சு இவங்க வரவேற்றாங்க. இப்ப சமீபத்தில் பாஷா அவர்கள் தீவிர தீவிரவாதி பாஷா பாஷா வந்து குண்டு வெடிப்புல வந்து வெளியில வந்து அவருக்கு ராஜமரியாதையோட அவருக்கு இது நடத்துறாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது பண்ணிட போறாங்களோ அப்படிங்கிற பயம்தான் எனக்கு. இவர் வெயில்ல வந்த உடனே எல்லாம் கட்டி பிடிச்சி ஆஹான்னு வரவேற்றுவாங்களோ, இல்ல இது அந்த மாதிரி ஒரு இதாகி அதுக்கு ராஜமரியாதை கொடுப்பாங்களோ அப்படியெல்லாம் வந்து யோசனை போடுது. அப்படியெல்லாம் செஞ்சுட்டாங்கன்னா ஒரு பெண் தமிழகத்தில் வெளியே வந்து உண்மையை சொல்ல மாட்டார். பெண்களுக்கு எதிராக இது கண்டிப்பாக நடக்கும். இப்பயே வந்து இவங்க சொல்றாங்க, ஆஹ் நிறைய இவங்க அந்த விமன் ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, அவங்க வந்து என்ன சொல்ற விமன் ரைட் ஆர்கனைசேஷன் வெளியில வந்து உண்மையை சொல்லுங்க, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாலும் நாங்க பாத்துக்கிறோம். காவல்துறையும் அந்த அறிவிப்பை கொடுத்துருக்கு, பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளியே வந்து சொல்லுங்க. யாருங்க வருவாங்க இவங்க கிட்ட? உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டு சாகிறதா? அதுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தலைவிதியேன்னு சொல்லிட்டு எங்கேயோ போய் ஒளிஞ்சிடலாம். இதுதான் எல்லா பெண்களுக்கும் வரும். ஏற்கனவே தைரியம் இல்லாம இருக்கிற பெண்கள் இருக்கும் போது இந்த மாதிரி விஷயங்களை எப்படி வெளியில வந்து கேஸ் கொடுப்பாங்க? அதனால எந்த பொண்ணும் வந்து வெளியில வந்து சொல்ல போறது கிடையாது கண்டிப்பாக. ஏன்னா இது ஒன்றும் மீ டூ மூமெண்ட் கிடையாது. இப்ப பிரபலங்கள் வந்து தங்களை பற்றி, தங்களுக்கு இழைத்த பாலியல் குற்றங்களை பற்றி பொது வழியில் பேசுவது. எல்லாரும் குடும்பத்துல சாதாரண குடும்பங்கள்ல நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த பெண்கள் நாளைக்கு அவர்கள் சந்திக்க போகும் பிரச்சனைகள் பலவாக இருக்கும். எதுக்கு இப்பயே வந்து அந்த பொண்ணோட கேரக்டர் அசாசினேட் பண்றாங்க? ஒரு பையனை லவ் பண்ணது, ஓடி போனது தப்பு, லவ் பண்ணது தப்பு, உள்ள உட்காந்து பேசுனது தப்பு, அவங்க ஜல்சா பண்ணாங்க, அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்க, இவளுக்கு வந்து இவளுக்கு நடந்தது வந்து நான் கடவுள் கொடுத்த தண்டனை, ஐயோ கேட்க முடியல, சத்தியமா கேட்க முடியல. இவ்வளவு அந்த பெண்ணை பற்றிய you know கேவலமான அலசல்கள் வந்து ஊடகங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. அவள் ஒரு முறைதான் பாலியல் துன்பத்துக்கு ஆனார். ஆனால் இன்றைக்கு தினம் தினம் உங்கள் ஊடகங்கள்ல அந்த பெண்ணை பற்றிய பேச்சுக்கள் வந்து தினம் தினம் அவள் ஒரு பாலியல் வன்முறைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறாள். இதுதான் உண்மை. இதை நான் கட்சிக்காகவோ அதுக்காகவோ பேசல. ஆனா எவ்வளவு கேவலமாக ஊடகங்கள் நடந்து கொள்ள முடியுமோ அவ்வளவு கேவலமாக ஊடகங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு அராஜகமாக நடந்து கொள்ள முடியுமோ அவ்வளவு அராஜகமாக இந்த அரசும் நடந்து கொண்டிருக்கிறது. இதன் முடிவு கண்டிப்பாக கடவுளுக்கே வெளிச்சம். எத்தனை வருடங்கள் ஆகுமோ, எத்தனை பேர் இதில் தப்பித்து போவார்களோ நமக்கே தெரியாது. ஆனா கடவுள் தான் வந்து அந்த பெண்ணிற்கு தேவையான மனோதைரியத்தையும் மனோதிடத்தையும் கொடுத்து அவள் எதிர்காலத்தை வந்து வளமாக ஆக்க வேண்டும். இதுதான் என்னுடைய பிரார்த்தனை.
நிச்சயமா பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்க சொல்ற மாதிரியே எந்த அளவுக்கு விசாரணைகள் அந்த பெண்ணுக்கு பாதிப்பு இல்லாம உண்மை வெளில வருதுன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி.